நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four news Tamil.
Twenty four news Tamil செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. பாண்டிய நாடு நாடார் பேரவை சார்பில் பெருந்தலைவர் கு.காமராஜர் அவர்களின் நூற்றி இருபத்தி மூன்றாவது பிறந்த நாள் விழா. பாண்டிய நாடு நாடார் பேரவை சார்பில் பெருந்தலைவர் கர்ம வீரர் காமராஜர் அவர்களின் நூற்றி இருபத்தி மூன்றாவது பிறந்தநாள் விழா, அப்பேரவையின் பத்தாம் ஆண்டு துவக்க விழா மற்றும் பள்ளி மாணவிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா என முப்பெரும் விழா கொளத்தூர் தெற்கு மாடவீதி கே எஸ் மகால் திருமண மண்டபத்தில் பேரவையின் மாநில தலைவர் பொன் கருகவேல் ராஜன் நாடார் தலைமையில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. விழாவிற்கு வந்திருந்த அனைவரையும் மாநில பொதுச் செயலாளர் கே.சுயம்புலிங்கம் நாடார் வரவேற்று வரவேற்புரையாற்றினார். இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளர்களாக தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு மாநில தலைவர் வணிக போராளி கொளத்தூர் த.ரவி, பெருந்தலைவர் மக்கள் கட்சி தலைவர் மனிதநேயர் என்.ஆர்.தனபாலன் நாடார், இந்திய நாடார்கள் பேரமைப்பு நிறுவன தலைவர் ராகம் மா.சௌந்தரபாண்டியன் நாடார், நாடார் சங்கரின் கூட்டமைப்பு தலைவர் மின்னல் எச்.ஸ்டீபன் நாடார், அகில இந்திய நாடார் மகாஜன சபை நிறுவன தலைவர் கே எஸ் எம். கார்த்திகேயன் நாடார், நாடார் பாதுகாப்பு பேரவை தலைவர் சீனிவாசன் நாடார் ஆகியோர் கலந்து கொண்டு பெருந்தலைவர் பற்றி புகழுரையாற்றினார்கள். மேலும் இவ்விழாவில் மதுரை மகாஜன சங்க சென்னை மாவட்ட தலைவர் அருணாச்சலமூர்த்தி நாடார், தொழிலதிபர்கள் சுவை டி ராஜா நாடார், Vetrivelan enterprises Selva Sundararajan Nadar, Archana real estate Ananda Pandian Nadar, வணிக சங்க பேரமைப்பின் மாநில இணை செயலாளர் ராஜேந்திரன் நாடார், அம்மன் மெட்டல்ஸ் ஜெயக்குமார் நாடார், தொழிலதிபர் Raja Nadar, Amman enterprises Umari Velmurugan Nadar, Senthil real estate Padmaraj Nadar, Annai egg mart Maniraj Nadar, Karuppasamy Nadar, Kuzhandaivel Nadar, Ganesan Nadar, பெருந்தலைவர் காமராஜர் நற்பணி மன்ற தலைவர் சந்தானம் நாடார், தொழிலதிபர்கள் சிவரமேஷ் நாடார், ரமேஷ் நாடார், அகில இந்திய நாடார் மகாஜன சபை பொதுச் செயலாளர் Durai Nadar, S K S plastic Anthony Sowrimuthu Nadar, தொழிலதிபர் அன்னை மாரியப்பன் நாடார் உள்ளிட்ட முக்கியஸ்தர்கள் பலர் விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நிகழ்ச்சியின் இறுதியில் மாநில பொருளாளர் தர்மராஜ் நாடார் நன்றி உரையாற்றினார். இவ்விழாவில் பாண்டிய நாடு நாடார் பேரவையின் மாநில சட்ட ஆலோசகர் மாரிமுத்து நாடார், மாநில செய்தி தொடர்பாளர் ஜெயமுருகன் நாடார் உள்ளிட்ட மாநில, மாவட்ட, பகுதி நிர்வாகிகள், செயற்குழு உறுப்பினர்கள், செயல் வீரர்கள் மற்றும் நாடார் சமுதாய பெருமக்கள், குடும்பத்தினர் என பலர் திரளாக கலந்து கொண்டனர்.
அம்மா, இங்க பாரும்மா.
அனைவருக்கும் தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்க பேரமைப்பு சார்பாகவும் எனது சார்பாகவும் பாராட்டுகளையும் வாழ்த்துகளையும் தெரிவித்து மட்டும்தான் நம்ம போராட்டத்தை போக முடியும்.
வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
பெருந்தலைவர் காமராஜனுடைய நூத்தி இருபத்தி மூணாவது பிறந்த நாள் விழா ஒரு குடும்ப விழா, முப்பது விழா, ஒரு அற்புதமான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து அதிகமான நிகழ்ச்சி. முடிச்சூர்ல ஆண்டு விழா, மேடவாக்கத்துல ஆண்டு விழா, காலையில மிகப்பெரிய
தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை நூத்தி இருபத்தி எல்லாருமே வியாபாரத்துக்கு போயிட்டு அப்படியே வந்து அந்த சீட்டு ரூபா கொடுக்கறதா என்ன கொடுக்கறது ஏது கொடுக்கறது ஒரு டீமா உட்கார்ந்து இருப்பாங்க. அப்படியே வேறு
அவருக்கு வருடம் தோறும் ஒரு சிறப்பான ஒரு நிகழ்ச்சியை நடத்தும் அண்ணன் அவர்களுக்கு எங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். என்றாலும் அவர்கள் கை ஓங்கி இருக்கும். அவர்கள்.
அண்ணாச்சி மதன்
கடந்த பதினைஞ்சாம் தேதி கொண்டாடப்பட்டது. இன்று குடும்ப விழாவாக அனைத்து இல்லத்தரசிகளையும் அழைத்து, மாணவ மாணவிகளை அழைத்து எப்படியாவது ஒரு விழா நடத்த வேண்டும் அப்படிங்கிறதுல தெளிவா இருந்தோம். ஆனா இந்த விழா நடத்துறதுக்கு ஒரு ரெண்டு மாசம் கஷ்டம், சரியான கஷ்டப்பட்டு இந்த விழாவை நடத்தி.
அதுக்கு ரவீந்திரநாத் கடந்த முறை சொன்னாங்க.
அமைப்பாளர் அண்ணன் கோபாலகிருஷ்ணன். பெருந்தலைவர்.
அவர்களே, நந்தியூர் நகருக்கு காமராஜர் அவர்களே, சாப்பிட்டு விட்டு வீட்டுக்கு சென்று ஆவோடு இருக்கிறீர்கள் நான் அறிவேன். அதனால் நான் நீண்ட நெடிய உரை ஆற்ற விரும்பவில்லை. ஏனென்றால் நாளை காலை திங்கட்கிழமை பிள்ளைகளை நீங்கள் பள்ளிக்கு அனுப்ப வேண்டும் என்று எல்லோருடைய முகத்துக்கு ஒரு வாட்டம் தெரிகிறது. அது மட்டுமல்ல, ஏற்கனவே வந்தவர்கள் நிறைய பேர் இறங்கி விட்டார்கள். இருந்தாலும் இன்று இவ்வளவு நேரம் நீங்கள் பொறுமை காத்ததுக்கு மீண்டும்.
பாப்பா ஒன்னாம் நம்பர் இருநூத்தி நாற்பத்தி ஒண்ணு.